டேய், பீடி அச்சு அச்சு வாயெல்லாம் எரியுதுடா, சரக்கு புஷ்ணுவாடா.
சொல்லுங்கண்ணா. நான் என்கிட்ட காசே இல்லைண்ணா.
எப்ப கேட்டாலும் காசு இல்லை கூசு இல்லைன்னுக்கிட்டு. டேய் டேய், குமார் ஆளுங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லா பசங்க இறங்கிட்டான்னு நினைக்கிறேன். வெப்பனர்ரா வெப்பனர், என்கிட்ட எதுவும் இல்லடா. என்னடா பண்ணிருக்க?
தப்புன்னு கேட்டீங்க, எனக்கு ஒன்று போட்டு உங்களுக்கு ஒன்று.
டேய், இந்த ஏரியா தானே?
ஆமாத்தல.
அவன் ஏரியாலே வந்து அவனை போட்டாதான் நமக்கு பேரு.
ஆமாத்தல.
ஃபுல்லா பசங்க வந்தாலும் வருவானுங்க, அசால்ட்டா இருக்காத.
சரித்தல.
சாமான்லாம் எடுத்திருந்தியா?
அதெல்லாம் கணக்கா எடுத்துட்டு வந்துட்டேன்.
சரா டேய் டேய், வரானுங்க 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 வரானுங்க, சாமான் இருடா, இருடா. டேய், என்னடா பண்ணுகிற?
நீங்க தான் நிறைய பேர் வருவாங்க, விட்டு கிண்டிரணும் அப்படின்னீங்க. அதனால தான் கரண்ட் எடுத்துட்டு வந்தேன்.
ஒரே நிமிஷம், நான் இவனை கொன்றேன், அதுக்கப்புறம் என்னை செஞ்சிருங்க.